இஸ்லாம் மனித உரிமைகளோட விஷயங்கள் ஆணையத்தை மறுக்கிறதா இல்லாட்டி சப்போர்ட் செய்தான்னு கேட்டிங்கன்னா, இஸ்லாம் மனிதனுக்கு வாழ்வு, கௌரவம், நீதிமுறை, சொத்து, குடும்பம், வணக்கம் போன்ற உரிமைகளை மிக வலுவாக பாதுகாத்து கொடுக்கிறது. குரான் மற்றும் ஹதீஸ்ல பல இடங்கள்ல அடக்கப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்களை காப்பாற்ற வேண்டும், ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும், அனைவரையும் நீதி முன் சமம், நீதியுடன் நடத்த வேண்டும், உயிரை காப்பாற்ற வேண்டும், கொலை போன்ற விஷயங்கள்லாம் நடக்கக்கூடாது என்று பல விஷயங்கள் படிப்பினைகளாக கூறப்பட்டிருங்க. உண்மையிலேயே இஸ்லாம் மனித உரிமைகளை 1400 ஆண்டுகளுக்கு முன்பே தந்து உள்ளது. இவங்கெல்லாம் இப்போதான் தராங்க அதை ரீசெண்டாக மாடர்ன் டைம்ஸில். எந்த மனித உரிமைகள் ஆணையம் இருப்பதற்கு முன்பே 1400 வருஷத்துக்கு முன்னாடி அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுடைய உரிமையை கொடுத்து வந்தது இஸ்லாமிய மார்க்கம். ஆனால் தான் இந்த அளவுக்கு அது வளர்ச்சி அடைந்திருக்கு என்று அல்லாஹ்வுடைய உதவி வேண்டும். ஸோ இஸ்லாமிய மனித உரிமைகள் அல்லாவிடமிருந்து, அல்லாவுடைய சட்டத்திலிருந்து, ஷரியாலிருந்து டைரக்டாக வரக்கூடியது. அவை மனிதனால் இயற்றப்படும் சட்டங்களோ, ஓட்டுகள் மூலம் வந்தவையோ, மெஜாரிட்டி மூலியமாக வந்தவையோ கிடையாது. அல்லாவால் நிர்ணயிக்கப்பட்டவை இந்த மனித உரிமைகள். ஏன்னா படைச்சவனுக்கு தான் தெரியும் யார் யார் கரெக்டாக எதை எதை செய்யணும், என்னென்ன உரிமைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நவீன மனித உரிமை ஆணையங்கள் பெரும்பாலும் வெஸ்டர்ன் ஐடியாலஜி உடையவை, மேற்கு சிந்தனைகள் உடையவை, மேலும் செக்குலர் சட்டங்கள் மீது கட்டமைக்கப்பட்டவை, செக்குலர் அண்ட் லிபரல் பிலாசபி மீது கட்டமைக்கப்பட்டவை. அதனால் அவை இஸ்லாமுக்கு எதிரான விஷயங்களை ஊக்குவிக்கிறது பல நேரங்களில். ஃபார் எக்ஸாம்பிள் LGBTQ, ஆம்பளை ஆம்பளை கல்யாணம் பண்ணிக்கலாம், பொம்பளை பொம்பளை கல்யாணம் பண்ணிக்கலான்றது. அடுத்து ஷரியத்துடைய தண்டனைகளை தடை செய்வது, நபிகளாரை அவமதிக்கும் பேச்சுகளை பேசுவது, இவையெல்லாம் அதில் வரக்கூடிய விஷயங்கள். மனித உரிமைகள் என்ற கொள்கையையே இஸ்லாம் மறுக்குது அப்படி என்று கிடையாதுங்க. ஆனால் அல்லாவின் சட்டத்திற்கு முரணானதை மனிதன் இயற்றிய எந்த அமைப்பையும் இஸ்லாம் மறுக்கும். மனித உரிமை ஆணையங்கள் சில நேரங்களில் இஸ்லாமுக்கு முரணான சட்டங்களை கட்டாயப்படுத்த முயன்றால் இஸ்லாம் அந்த சட்டங்களை மறுக்கும், மனித உரிமைகளையே மறுக்காது. புரியுதுங்களா? சுருக்கமாக சொல்லணும்னா இஸ்லாம் உண்மையான மனித உரிமைகளை அல்லாவின் சட்டத்தின் கீழ் தருகிறது. ஏன்னா படைச்சவனுக்கு தான் தெரியும் படைப்புகளை பற்றி. ஸோ இஸ்லாம் மனித உரிமை ஆணையங்களை முழுமையாக மறுப்பது கிடையாது. ஆனால் ஷரியத்துக்கு எதிரான விஷயங்களை கண்டிப்பாக மறுக்கும். இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா அனைத்து உரிமைகளும் அல்லாஹுவால் தரப்பட்டவை என்று சொல்லுது. ஆனால் நவீன மனித உரிமைகள் ஆணையங்கள் மனித அறிவு, சிந்தனை மீது சார்ந்தவை. அடுத்து இரண்டாவது, அளவில்லா சுதந்திரம் என்பது கிடையாது. அதாவது இஸ்லாம் அளவில்லாத சுதந்திரத்தை அனுமதிப்பதில்லை. அது ஈமான், ஒழுக்கம், சமுதாயத்தை பாதிக்கும் போது அப்படி அது அனுமதிப்பதில்லை. உதாரணமாக நபிகளாரை அவமதிக்கும் உரிமை அல்லது தவறான பாலியல் சுதந்திரங்கள், இந்த LGBTQ, இவை இஸ்லாமில் தடை. ஆனால் அதிகமாக மனித உரிமை சட்டங்களில் இது பாதுகாக்கப்படுகின்றன. மூன்றாவது, குடும்பம் மற்றும் ஒழுக்க சட்டங்கள் பார்த்தீங்கன்னா இஸ்லாம் திருமணத்தை ஆண் பெண் என்பதில் மட்டும் நிர்ணயிக்குது. ஆனால் பல மனித உரிமைகள் வந்து LGBTQ உரிமைகளை ஆதரிக்கின்றன. இதை இஸ்லாம் பாவம் என்று மறுக்கிறது. மேலும் நான்காவது பார்த்தீங்கன்னா தண்டனை மற்றும் நீதிமுறை பார்த்தீங்கன்னா இஸ்லாமில் திருட்டு, சர்வாதிகார பாவங்கள் போன்றதற்கு நிர்ணயிக்கப்பட்ட ஷரியா தண்டனைகள் இருக்குது. ஆனால் இந்த ஆணையங்கள் வந்து இதெல்லாம் மிருகத்தன்மையுடையது, இதெல்லாம் வந்து கரெக்டானது இல்லை என்று கூறி தடை செய்ய முயற்சிக்குது. இஸ்லாம் அதை மறுக்கிறது. அடுத்து மனித இயற்றிய சட்டங்களுடைய வரம்பு பார்த்தீங்கன்னா, இஸ்லாம் அல்லாவின் சட்டத்தை மனித சபைகளோ அல்லது ஆணையங்களோ மீறத்துக்கு அனுமதிக்கிறது கிடையாது அல்லாவின் சட்டத்தை இஸ்லாம். ஸோ மனித உரிமை ஆணையங்கள் ஓட்டு மூலம் சட்டங்களை மாற்றலாம், ஆனால் இஸ்லாம் அல்லாவின் சட்டம் இறுதி என்று கூறுகிறது. ஸோ உண்மையான நீதியை இஸ்லாம் வர வைக்குது. உயிர் பாதுகாப்பு, ஏழைகள் பாதுகாப்பு, சமத்துவம் போன்ற உண்மையான நீதியை இஸ்லாம் ஆதரிக்குது. நம்ம பல சேனல்களில் பார்க்கலாம், முஸ்லீம்கள் தான் முன் வராங்க. எந்த ஒரு பிரச்சனையினாலும், மக்களுக்கு பொது பிரச்சனையினாலும், அவர்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் செய்து கொடுக்கணும்னாலும் அவங்க தான் முன் வராங்க. அதுலேயே நமக்கு தெரியுது இஸ்லாமுடைய பிக்சர். ஆனால் ஹராமான விஷயங்களை கட்டாயப்படுத்த முயன்றால் இஸ்லாம் இல்லை என்று தான் கூறுகிறது. ஸோ இஸ்லாம் அல்லாவின் சட்டத்தால் பாதுகாக்கப்படும் உயர்ந்த மனித உரிமைகளை அறிக்கிறது. நவீன மனித உரிமை ஆணையங்களில் ஷரியாவுக்கு எதிரான விஷயங்களை மட்டும் மறுக்கிறது.